பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய கிருபையை நம்முடைய வாழ்க்கையில பாராட்ட விரும்புகிறார். நூற்றி முப்பதாவது சங்கீதம் ஏழாவது வசனத்தை பாருங்கள். இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றிருக்கிறவர்கள்தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று சொல்லி வேதத்தில் நம்ம அறிந்து கொள்ள முடியும். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தர் மேலே நம்பிக்கையாய் இருக்கும்படிக்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் நன்மை செய்வார் அப்படிங்கிறதை எதிர்பார்த்து பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறது தான் நம்பிக்கை. அப்போ இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும், குடும்ப காரியம் அல்லது சரீர ஆரோக்கியம், பொருளாதாரம், வேலை, பிஸ்னஸ், படிப்பு, இது சம்பந்தமாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கர்த்தர் மேலே நாம் நம்பிக்கை வைத்து அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளும்படிக்காகத்தான் தேவன் ரட்சிப்பில் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் அநேக நேரங்களில் ஒரு பாவம் செய்து விடும்பொழுது, குற்றம் செய்து விடும்பொழுது, தவறான தீர்மானங்களை நாம் எடுத்து விடும்பொழுது தேவனுடைய ஜெபத்தை கேட்க மாட்டார், அவர் என்னை வெறுத்து தள்ளிவிடுவார், எனக்கு நன்மை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது போல பயந்து கலங்கி நம்முடைய மாம்ச பலத்தை சார்ந்து கொண்டு மேலும் மேலும் தவறான தீர்மானங்களை எடுக்கிறவர்களாக ஆகிவிடுவார்கள். ஜெபத்தில் பெருசாக ஒரு நாட்டம் இருக்காது, வேதத்தை வாசிக்கிறவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் வாசித்த அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு என்பதாக. அதாவது தேவனுடைய கிருபை திரளான விதத்தில், அளவற்ற விதத்தில், எல்லையற்ற விதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சம்பாதித்து வைத்திருக்கிறார். அதே சமயத்தில் அவருடைய மீட்பும் திரளாய் இருக்கிறது என்கிறதாக. திரும்ப திரும்ப தேவன் நம்மை கட்டி எழுப்புவார். எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதில் குறுக்கிட்டு அதிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து விடுவார். ஆகையினால வேதம் சொல்லுகிறது, நம்ம வந்து தைரியத்தோடு விசுவாசத்தோடு இரக்கத்தை பெற்றுக்கொள்ள, ஏற்ற சமயத்தில் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள அவருடைய கிருபாசன தண்டையில் நம்ம ஓடி வந்துவிட வேண்டும் என்பதாக. பாவம்தான் ஒரு மனுஷனை தேவனிடத்தில் வர முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்துகிறது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பாவம் கூட நமக்கு தடையாக இருக்க வேண்டியதில்லை. அவரிடத்தில் ஓடி வந்து நம்ம மன்னிப்பை கேட்கும் பொழுது மன்னித்து விடுகிறார். அதே சமயத்தில் நம்மை மீட்டு எடுத்து விடுகிறார். லூக்கா ஏழாவது அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசேயனுடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அந்த பட்டணத்தில் பாவியாகிய ஸ்திரீ அவர் வந்திருக்கிறதை கேள்விப்பட்டு அவரை தேடி வருகிறாள். விபச்சார பாவத்தில் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையே நாசமாக்கி தன்னுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி அந்த ஊரார் எல்லாமே அவளை ஒதுக்குகிறார்கள், வெறுக்குகிறார்கள். மாத்திரமல்லாமல் இப்போ இயேசு வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது ஒரு பரிசேயனுடைய வீடு. அவர்கள் முற்றிலுமாக இப்படிப்பட்ட ஆட்களை வெறுத்து ஒதுக்கி தள்ளுகிறவர்கள். ஆனால் அவளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் தேடி போனால் எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, என்னுடைய பாவங்கள் எவ்வளவு திரளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் அவர் மன்னிப்பார், என்னை அவர் ஏற்றுக்கொள்வார், அவருடைய சமாதானத்தை எனக்கு தருவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஆண்டவரை தேடி வருகிறாள். வந்து அவருடைய பாவத்துக்கு மனம் திரும்புகிற விதமாக, பாவத்தை அறிக்கை செய்கிறதுக்கு விதமாக அவள் கண்ணீர் விட்டு அழுது இயேசுவின் பாதத்தை நினைத்து தன்னுடைய கூந்தலினால் அதை துடைத்து பரிமள தாளத்தை பூசி அந்த பாதத்துக்கு முத்தம் கொடுத்து அப்படியாக ஆண்டவர் மேல இருக்கிற அன்பை அவள் வெளிப்படுத்துகிறாள். இப்போ ஆண்டவர் இயேசு அங்கே பார்த்து சொல்லுகிறார், இவள் செய்த அநேக பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி, அவளுடைய பாவங்கள் திரளாக இருந்தது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அத்தனை பாவங்களையும் மன்னிக்க தேவையான கிருபை அவரிடத்துல திரளாக இருந்தது. அவருடைய பாவத்திலிருந்து மீட்டு எடுக்க அவருடைய மீட்பும் திரளாய் இருந்தது என்பதாக. அங்கு இருந்தவர்களுக்கு அது விளங்கவில்லை. ஆனால் ஆண்டவர் அவளை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்று சொல்லி ஆண்டவர் அவளை அனுப்பினார். இன்றைக்கு எந்த காரியம் உங்களை தடுத்து கொண்டிருக்கிறது? ஒருவேளை நீங்கள் குற்றப்பழி உணர்வுனால, ஐயோ நான் இப்படி செய்து விட்டேன், இப்படி பேசிவிட்டேன், இப்படி நடந்து விட்டேன்னு சொல்லிட்டு இருதயத்தை குற்றப்பழியினால் வாதித்து ஜெபிக்க முடியல, வேதத்தை வாசிக்க முடியல, ஆண்டவரை அன்பு கூற முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அவருடைய கிருபையை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது, அவரிடத்தில் இருக்கிற கிருபையின் அளவை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது அந்த தடைகள் எல்லாம் நீங்கி போய்விடும். பாருங்க, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுடைய தேவன் அவர். அவரிடத்தில் திரளான கிருபையும் திரளான மீட்பும் உள்ள தேவன் அவர். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து மீட்டு எடுத்தார். பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து, அந்த எகிப்தின் பாவ வாழ்க்கையிலிருந்து மாத்திரம் அவர் மீட்டு எடுக்காமல் அவர்களை கட்டி வைத்திருந்த தரித்திரத்திலிருந்தும் அவர்களை மீட்டு எடுத்தார். அவர்களுடைய சரீரத்தில் இருந்த பலவீனத்திலிருந்தும் ஆண்டவர் அவர்களை மீட்டு எடுத்தார். எல்லா விதத்திலையும் மீட்டு எடுத்தார். பாருங்க, அதான் அந்த வசனம் சொல்லுகிறது, அவரிடத்துல திரளான மீட்பு உண்டு என்று சொல்லி. இன்றைக்கு எந்த விதத்தை உங்களுடைய தேவைகள் இருந்தாலும், இதெல்லாம் போய் ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்கிறது, இந்த காரியத்தில் அவர் எனக்கு உதவி செய்ய மாட்டார், அதுவாக இருந்தால் பரவாயில்ல, இதில் எப்படி அவர் உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரிடத்துல வராதபடிக்கு எந்த விதமான ஒரு தேவையும் உங்களை தடுத்து நிறுத்திவிட முடியாது. காரணம், அவரிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் உண்டு. இன்றைக்கு உங்களுடைய தேவை என்ன? எதற்காக நீங்கள் கவலையோடு துக்கத்தோடு பாரப்பட்டு இருக்கிறீங்க?
ஆண்டவருடைய கிருபையை நோக்கி பாருங்க, அவருடைய திரளான மீட்பை நோக்கி பாருங்க. எதுவும் உங்களை ஆண்டவரிடத்தில் வருவதற்கு தடுத்து நிறுத்திவிட முடியாது. நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் கிருபையில் ஐஸ்வர்யமுடைய தேவன். உம்மிடத்தில் திரளான கிருபை உண்டு, உம்மிடத்தில் திரளான மீட்பு உண்டு என்று சொல்லி நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இன்றைக்கு எங்களோடு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்தாலும், எந்த விதமான ஒரு காரியத்தினால தடைப்பட்டு இருந்தாலும், இருதயத்தில் குற்றப்பழியோடு அவர்கள் வாதிக்கப்பட்டு இருந்தாலும், இப்பொழுதே உம்முடைய கிருபையை நீர் வெளிப்படுத்துவீராக. இப்பொழுதே உம்முடைய திரளான மீட்பை நீர் வெளிப்படுத்துவீராக. அவர்களை நீர் தூக்கி எடுப்பீராக. கண்மலையின் மேல் நிறுத்த பண்ணுவீராக. கர்த்தரை கம்பீரமாக பாடி துதிக்கும்படிக்காக நீர் பண்ணுவீராக. உம்முடைய மீட்பின் வல்லமையை நீர் வெளிப்படுத்தி வியாதியிலிருந்து தூக்கி எடுப்பீராக, தரித்திரத்திலிருந்து தூக்கி எடுப்பீராக. குடும்பத்தில் சமாதானம் இல்லாத அந்த சூழ்நிலைகளில் இருந்தவர்களை நீர் தூக்கி எடுப்பீராக. கவலை, துக்கங்கள், பாரத்திலிருந்து நீர் தூக்கி எடுத்து உம்மிலே களி கூறும்படிக்கு நீர் செய்து உம்முடைய கிருபையும் திரளான மீட்பையும் வெளிப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.